அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. இந்த பதிவில் தருமச்சாலை, சத்திய தருமச்சாலை என்னும் தலைப்பில் வேலூர் ஐயா எனும் அருட்திரு யோகானந்த சாமிகள் அருளிய விளக்கத்தை அறிவோம். விளக்கத்திற்குச் செல்லும் முன் ஒரு சில வார்த்தைகள் மட்டும். பதிவின் தலைப்பை பார்த்தவுடன் இது என்ன தருமச்சாலை, சத்திய தருமச்சாலை என்று உளது, இரண்டும் ஒன்றுதானே என்றால் அதுதான் இல்லை. இவ்விரண்டிற்கும் உள்ள வேறுபாடு வித்தியாசத்தை இவ்விளக்கம் கேட்டால் அறிந்து கொள்ள முடியும். எனவே நாம் வள்ளல் பெருமானார் அவர்கள் காட்டிய சத்திய தருமச்சாலை வழி சென்று சத்திய ஞான சபையை காண்போம். இன்று வைகாசி 11. வள்ளல் பெருமானார் அவர்கள் சத்திய தருமச்சாலையை தோற்றுவித்த நாள். இந்நாளில் இத்தலைப்பில் இப்பதிவு அமைவது திருவருளின் செயலே. வள்ளல் பெருமானார் அவர்களின் அருள் வாக்குகளில் இருந்து நாம் அறிவது என்னவென்றால், வள்ளல் பெருமானார் அவர்கள் அநேக இடங்களில் சத்தியம் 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 எனவே அருளி உள்ளார்கள். அதாவது அதுதான் உண்மை சத்தியம் என்பதை வலியுறுத்தவே என்று நாம் அறிகின்றோம். இப்போது விளக்கத்திற்குச் செல்வோம். தலைப்பு: தருமச்சாலை, சத்திய தருமச்சாலை. இரக்கத்தை பெற்றவரே சுத்த சன்மார்க்கி. இரக்கத்தை எங்கே எப்படி பெற முடியும்? தருமச்சாலையில் உணவு வழங்குபவர் போகமாந்தர். இவர் கொடுக்கும் தருமம் உண்பவரையும் கொடுப்பவரையும் வாழச் செய்யும். அருளைப் பெற இயலாது. தெய்வகதியான் முடிவு நோக்கிச் செல்லும் யோகமாந்தரே அருகர். சுத்த சன்மார்க்கி உணவளிக்கும் சாலையே சத்திய தருமச்சாலை. இங்கு உணவளிக்கும் வல்லவர்க்கே அருள்ஞானம் சித்திக்கும். ஆசாபாச மாயை அற்று சுத்த வெளியாக்கிய ஞானிகட்கே இரக்கம் செய்ய இயலும். மாயையைக் கடந்தவருக்கு மாய உலகில் பெறவேண்டியது ஒன்றும் இல்லை. இவர்கள் செய்யும் தருமமே சத்திய தருமச்சாலை. பிரதிபலன் நோக்காமையே இரக்கம். இவரிடம் விளங்குவது அருள்.
அருளறிவால் விளங்குவது அருள்ஜோதி. சமரச சன்மார்க்கி கண்டது ஞானசபை. சுத்த சன்மார்க்கி கண்டது சத்திய ஞானசபை. ஒன்றைக் கொடுத்து ஒன்றைப் பெறுவது புண்ணியம். புண்ணிய கருமத்தால் மாயபோகம் சித்திக்கும். இரக்கம் மடமைக்கு மருந்து, அறிவுக்கு விருந்து. வள்ளலார் காட்டியது சத்திய தருமச்சாலை. நாம் கண்டு கொண்டிருப்பது தருமச்சாலை. உயிர்களுக்கு என்று விளங்குமோ இவ்வுண்மை? சத்திய தருமச்சாலை கண்டால் காணாதது ஒன்றும் இல்லை. இதுகாறும் எவரும் கண்டுகொள்ளாத பேருண்மையை திருவருட்பிரகாச வள்ளல் பெருமானார் இது தருணம் காட்டி அருளினார்கள். என்னே புதுமை இது! வள்ளலார் இரக்கமே எனதுயிர் என்றார்கள். இதனால் ஏற்பது இல்லை என்பது தெளிவு. இந்நிலையில் அருள் சித்தி விளங்குவதை அறிக. இரக்கம் முற்றுப் பெறுங்கால் ஏற்பது இல்லை. அனுபவித்தவரைக் கொண்டு அறிக. நமது இரக்கம் பிரதிபலிப்பு அன்றி அசல் இல்லை. அறிவொளியால் விளங்குவதே இரக்கம். அறிவே உடைமை, மற்றது மடமை. எண்ணற்ற பிறவிகளில் அறிவை சேமித்து வந்துள்ளோம். உலகெலாம் பெற்றாலும் அறிவுக்கு ஈடு இல்லை. விளக்கம் முற்றிற்று. இப்பதிவும் முற்று பெறுகின்றது. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.